السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 7 தடவை இந்த துஆவை ஓதுவோம். எல்லா விதமான பாக்கியங்களையும் அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எல்லா விதமான பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கின்றது. அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடிய ஒரு துஆ. அதே போன்று நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரஜபுடைய மாதத்தில் இறுதி நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு சில நாட்களில் நாம் ஷஅபானுடைய மாதத்தை அடையவிருக்கிறோம். அதன் பின்னால் புனிதமான ரமதானுடைய மாதத்தை நாம் எதிர்நோக்கியுள்ளோம். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நல்லமல்கள் ஈடுபடுவோம். ரமலானுக்காக நாம் இப்பொழுதிருந்தே தயாராகுவோம். அதே போன்று இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இதனை 7 தடவை ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை 7 தடவை ஓதுவோம். காலையில் 7 தடவை, அதாவது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் 7 தடவை, அதே போன்று மாலையில் 7 தடவை, அசருடைய தொழுகைக்கு பின் 7 தடவை, இவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு பல பாக்கியங்களை அல்லாஹ் வழங்குவான். என்ன துஆ என்றால், قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم. يختص برحمته من يشاء والله ذو الفضل العليم. قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم. يختص برحمته من يشاء والله ذو الفضل العليم என்று வரக்கூடிய இந்த துஆ. இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், நிச்சயமாக மேன்மையாகிறது அல்லாஹுவின் கரத்தில் இருக்கின்றது. அவன் நாடியவர்களுக்கு அதனை வழங்குவான். அல்லாஹ் மிக்க விசாலமானவன், முற்றும் அறிந்தவன். தன் ரஹ்மத்தை கொண்டு தான் நாடியவரை அவன் சொந்தமாக்கிக் கொள்கிறான். இன்னும் அல்லாஹ் மகத்தான கிருபையுடையவன் என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய 73 மற்றும் 74வது வசனம், அல் குர்ஆனினுடைய மூன்றாவது அத்தியாயத்தின் 73 மற்றும் 74வது வசனம். இதனை 7 தடவை ஓதுவோம்.